ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று தினத்தில் தம்பிக்கு பிறந்த நாள். எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. மனமார்ந்த நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்க. நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது காணாமையே போயிடுங்க. நேற்று தினத்தில் பெசன்ட் நகர் பீச்சு, காந்தி பார்க்கு எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டு வந்தோம். மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் திருப்தியும் கிடச்சிதுங்க. அதை விட தம்பி வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ண இடம் வந்து மாதாவரம் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் தாங்க செலிப்ரேட் பண்ணான். எங்களுக்கே ரொம்ப அது சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்கிற காலத்தில் சாவுற நாள் தெரிஞ்சிச்சுன்னா அதை விட கொடுமையான ஒரு விஷயம் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லைங்க. அதனால் நம்மளும் நம்ம நல்லா இருக்கும் போதே மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி எப்போவுமே செஞ்சிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு இருக்கிறது நம்ம மட்டும்தாங்க. நம்ம ஃபேமிலியாக அங்கே போயிட்டு போயிட்டு அவங்களோட பர்த்டேவோ திருமண நாளோ கொண்டாடும் போது அவங்களுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், நம்மளுக்கும் பல மடங்கு ஆசீர்வாதங்க. எல்லாமே நன்மைக்கே.